சங்கரா மீன் கிராமத்து ஸ்டைலில் மீன் குழம்பு வைக்க போகிறோம். நல்ல தாராளமாக நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு, கால் ஸ்பூன் வெந்தயம், கால் ஸ்பூன் சீரகம், நசுக்குன பூண்டு, கருவேப்பிலை, மூணு பச்சை மிளகாய், ரெண்டு காஞ்ச மிளகாய், நசுக்குன சின்ன வெங்காயம், உப்பு, ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். இந்த தக்காளியை புளி தண்ணியில் போட்டு நல்லா கரைச்சிக்கணும். தக்காளி கரைச்சி வச்ச புளி தண்ணியை சேர்த்து குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். குழம்புல எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. க்ளீன் பண்ண மீனை சேர்த்து மீன் வந்து ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே வெந்துடும். மீன் குழம்புக்கு ஒரு ஸ்பெஷல் டேஸ்ட் கொடுக்கறதுக்கு கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சமாக சீரகம், இதை நல்லா நசுக்கி கடைசியாக அரைச்ச வெந்தயம் சீரகம் பொடியை தூவுனா கமகமன்னு கிராமத்து ஸ்டைலில் மீன் குழம்பு ரெடி. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக தான் இருக்கும்.